மாமா,
உண்மையிலே
இது என்ன எனத்தையும் எனத்தையும் பொரிச்சு போட்டு அடுப்பில் என்னத்தையும் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கீரை பொரிச்சேன்.
கீரைங்களா?
ஆ, அந்த மத்தியானம் கூட ஒரு கீரை பேர் சொல்லி கீரை நீ தானே சொன்ன.
வேளாங்கீரை. இங்கே பாருங்க, சுத்தம் பண்ணி வச்சிருக்காரு.
ம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு உனக்கு கருவாடு பொரிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, நெத்திலி கருவாடு பாரப்பா.
ம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, உனக்கு பொரிச்சிட்டேன்.
ம், Thank you.
ம் இந்த கீரை நீ செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொன்னாங்க, சூப்பராக இருக்குங்க செஞ்சு சாப்பிட்டு வா அப்படின்னு.
ஆமாம், ஆ அதான் எங்கள் அம்மா அதான் சொன்னாங்க, நீ இன்னும் தம்பி பிறந்ததுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிடல, கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு, தம்பிக்கு சேருமா என்னன்னு தெரியல, ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, அவனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் அடுத்த தடவை நல்லா செஞ்சு சாப்பிட்டுக்குங்க அப்படின்னாங்க.
ம் ஆ அதெல்லாம் கீரையெல்லாம் அது எல்லாத்துக்கும் சேரும்.
ம்,
நைட்டு சாப்பிட்டா ஜீ- ஜீரணமாகாதுங்கிறாங்க.
சரிண்ணா.
நம்மளுக்கெல்லாம் நல்லா தான் ஜீரணமாகுதுப்பா. சின்ன வயசுலேருந்து நான் சாப்பிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கீரையை தயிர் சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க.
அதையும் நாங்கள் சாப்பிட்டு தான் இருக்கிறோம். மீனும் தயிர் இருந்தால் சாப்பிட்டதில்லை.
ஆமாம்,
அதுதான் அது வேண்டாம். அது அதை நினச்சாவே நம்மளுக்கு அது காம்பினேஷன் பிடிக்கல.
பிடிக்கல.
ஆமாம், நீ சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு.
ம், கொடுங்க.
இங்கே ம் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்கு மாமா.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
லைட்டாக தான் உப்பு போட்டேன்.
நீங்கள் உப்பு எப்பவுமே கரெக்டாக போட்டுருவீங்களே, நல்லாயிருக்கும்.
ஆ ம் இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குதா.
ஆமாம்.
வெறும் உப்பு, லைட்டாக மிளகு பொடி, ம அப்புறம் மல் மல்லித்தூள், அவ்வளோதான்.
ம், மல்லித்தூளா?
ம் ம்
அதோட எனக்கு என்னென்ன பொடி போட்டீங்கன்னு கூட தெரியல, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது.
இது ஒரு வித்தியா வித்தியாசமாக சுட்டு திங்கிற மாதிரி இருக்குது டேஸ்ட்டு.
ம்.
ஓகே.